இன்றைக்கி வீடு காலி பண்ணுற விஷயமா தான் வீடியோவில் சொல்ல போகிறேங்க. உங்கள் நிறைய பேருக்கு கிடைக்காத ஒரு பொருள் எனக்கு கிடைச்சிருக்கு. அதை உங்களுக்கு காட்டிக்கிட்டே நான் பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது என்னன்றதை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேங்க. தென்னங்குருத்து நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இது எனக்கு முழுசாக கிடச்சிருக்கு. இது வந்து சென்னையில் அங்கங்கே வந்து தேர்ட்டி ருபீஸ் இல்லைன்னா டுவெண்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி நைஸாக பேப்பர் மாதிரி கட் பண்ணி சேல் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு முழு பீஸும் கிடச்சிருக்குங்க. இதை வச்சு என்ன பண்ணுறதுனே தெரியல, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இது நல்லதுன்னு எனக்கு தெரியும். என்னோட கையில் இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு தெரியும். இதை கட் பண்ணுறதுக்கு நான் ரொம்பவே போராடினேன். மேல் லேயரை உரிச்சிட்டோன்னா உள்ளே இருக்கிறத ஈஸியாக எடுத்துடலாம். இது எனக்கு எப்படி கிடைச்சதுன்னு சொல்லிடுறேன். நான் வேலையை விட்டு வர்றப்போ போக்குவரத்து குறைஞ்சதுக்கப்புறம் ஒரு தென்னை மரத்தை வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஓரளவுக்கு மொத்தமாக நான் வரப்போ எல்லாத்தையுமே வெட்டிட்டாங்க. கடைசியாக வந்து அதோட மேல் பாகத்தை வெட்டி கீழே டம்முன்னு போட்டாங்க. அதை நான் பார்த்தப்ப தான் தெரிஞ்சது, ஆஹா இதில் குருத்து இருக்குமே, இதை நம்ம கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு. நான் கேட்டப்போ ஒருத்தர் யோசிச்சாரு, ஆனால் இன்னொருத்தர் வந்து தரேன்னு சொன்னார். இது ரொம்ப நீளமாக இருக்கும், எனக்கு பாதி தான் வந்து கட் பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் இதுவே ரொம்ப பெருசுங்க. இதை எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்றதை கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போது நான் வீடு மாற்றுற விஷயமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். என் வீடும் பசங்க ஸ்கூலும் ஒரு பத்து பில்டிங் தள்ளி தாங்க. வீட்டில் இருந்து ரொம்ப ஈஸியாக பசங்க ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. இதுதாங்க இந்த வீட்டில் இருக்கிறதுக்கான ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இந்த வீட்டுக்கு நாங்கள் வந்ததுக்கப்புறம் தான் எலக்ட்ரிக்கல் லைன்ஸில் நிறைய ப்ராப்ளம் இருந்தது தெரிஞ்சது. அதுக்கு ஒரு நாலாயிரம் ரூபாய் செலவு பண்ணி தான் அந்த பிரச்சனையை சரி பண்ணணும். இந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் வந்து ஃபார்ட்டி தௌசண்ட் கொடுத்துருக்கோங்க. இந்த வீட்டை காலி பண்ணுறப்போ அவர் கம்பல்சரி ஒயிட் வாஷ்க்கு காசு எடுத்துப்பார் ஓனர். நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த வீட்டில் தண்ணி சரியில்லை அப்படின்றது தான் என்னோட மனசுக்கு தோன்ற விஷயம். வீட்டுக்கு பின்னால் ஒரு வீடு இருக்குது. அவங்க எப்போவுமே விறகு அடுப்பில் தான் சமைப்பாங்க. அந்த புகையும் நம்ம வீட்டுக்குள்ளே வருங்க. அதையும் பசங்க சுவாசிக்கிற மாதிரியான சூழ்நிலை தான் இருக்குது. வீடு வேறு இடத்துல போய் தேடுறப்போ நான் லீவ் போட்டுட்டு தான் போய் தேடணும். அது வந்து என்னோடய ஓனர் லீவ் கொடுப்பாங்களா அப்படின்றது தெரியாது இதுக்கு மேலே. ஏன்னா நான் எமர்ஜென்சி லீவு அப்படின்னு என்னோடய பசங்களுக்காக மட்டும்தான் அந்த லீவை ஒதுக்கிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். டெம்போ ஃபிக்ஸ் பண்ணணும், பொருளெல்லாம் எடுக்கணும். அது எனக்கு இப்போ ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. ஏன்னா இதுக்கு முன்னால் அவர் வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சார். எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்காது. வீட்டுக்குள்ளே இருக்கிற திங்ஸை தான் நான் பேக் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். வெயிட்டு தூக்குறதோ இல்லை பொருட்களை நகட்டி வேறு வண்டியில் ஏற்றுறதோ இந்த மாதிரி வேலையெல்லாம் இப்போ என்னோடய பொறுப்புக்கு வரும். ஸ்கூலுக்கு நியராக வீடு வேணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடு பார்த்தோம். இது சரௌண்டிங்கில் வீடு எல்லாமே ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குங்க. இப்போ என்னோடய பையன்தாங்க கட் பண்ணுறான். ஏன்னா இதை என்னால் கட் பண்ண முடியல. நான் இதை கட் பண்ணி கட் பண்ணி ரொம்ப போராடி பார்த்தேன். ஒரு லேயர் கூட என்னால் பிரிக்க முடியல. அதனால் அவனை கட் பண்ண சொன்னேன்.
அதில் என்ன ஒரு விஷயம்னா, இதை சர்க்கிளாக கட் பண்ணால் வட்ட வட்டமாக அழகாக ஸ்லைஸ் போட்டு கொடுப்பாங்க. ஆனால் நம்ம தானே சாப்பிட போகிறோம், அதனால் எந்த ஷேப்பில் வருதோ அந்த ஷேப்பில் வந்து ஃபஸ்ட்டு இதை கட் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், அவன் ஃபோர்ஸ் கொடுக்குறப்பவே அது எவ்வளோ ஃபோர்ஸாக கட் பண்ணுற மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? இந்த மேல் லேயர் அவ்வளோ டைட்டாக இருக்கும். வேறு வீடு மாற்றுறப்போ இன்னொரு பிரச்சனை ஒன்று வருதுங்க. அது என்ன அப்படின்னா, நான் வேறு ஏரியாவுக்கு போகிற மாதிரி இருக்கும். இந்த சரௌண்டிங்கில் எல்லாருமே ஸ்கூலுக்காக தான் இங்கே வந்து வீடு பார்த்து தங்கியிருக்காங்க. பேரண்ட்ஸாக இருப்பாங்க அதிகபட்சம். ஸ்கூலுக்காக சம்மந்தப்பட்டு வந்து வாடகைக்கு இருக்கிறவங்களா இருப்பாங்க. அப்போது அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, மே மாதம் ஏப்ரலில் தான் வீட்டை காலி பண்ணுவாங்க. அதுக்கு இடையில நமக்கு வீடு கிடைக்காது. அப்படியே ஒரு வேளை வீடு கிடைச்சிது அப்படின்னா ரேட்டு ஜாஸ்தியாக சொல்லுவாங்க. இல்லைன்னா இந்த சரௌண்டிங்கில் தண்ணி பிரச்சனை இருக்குங்க. வெயில் காலத்தில் லாரியில் தான் வாங்கி தண்ணி யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரியான விஷயம்லாம் இந்த ஏரியாவில் இருக்குது. அப்போது ஒரு வேளை வீடு ஈஸியாக கிடைக்கிற மாதிரி இருந்தால் அந்த வீட்டில் தண்ணி இருக்கா அப்படின்றதையும் நம்ம அவசியம் பார்த்தாகணும். புதுசாக நம்ம பார்க்குற வீட்டுக்கும் ஸ்கூலுக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ் விழுற மாதிரி ஆகும். அப்போது ஒருவேளை ரொம்பவே டிஸ்டன்ஸ் விழுற மாதிரி இருந்தது அப்படின்னா நான் ஆட்டோ ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த ஏரியாவை விட்டு வெளியில் கொஞ்சம் தள்ளி போனோன்னா வீடு வந்து கிடைக்குங்க. அந்த ஏரியாவில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. இந்த டைமில் நம்ம வீடு காலி பண்ணுறப்போ அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் சென்னையில் என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நாங்கள் இருக்கிற இடத்துல மழை பெஞ்சாலும் தண்ணி வீட்டுக்குள்ளே வர்றது அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. ரோடு ஃபுல்லாக தண்ணி நிற்கிறது அந்த மாதிரியான பிரச்சனையும் இல்லைங்க. ஆனால் பக்கத்து தெருவுலாம் அந்த தண்ணி வந்து பயங்கரமாக நிற்கும். லைட்டாக ஒரே ஒரு நாள் மழை பெஞ்சதுன்னா கூட ரோடு ஃபுல்லாக தண்ணி நிற்குங்க. இந்த ஒரு பிரச்சனையும் நான் கவனிச்சாகணும். நானும் அவரும் சேர்ந்து இந்த வீட்டை பார்த்தோங்க. அன்னைக்கு எனக்கு இந்த வீடு வாடகை பட்ஜெட் வந்து எனக்கு ரொம்ப பிரச்சனையாக தெரியல. ஆனால் இன்னைக்கு இது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. அப்படி இருந்தும் நான் இந்த வீட்டில் ஏன் இருந்துகிட்ருக்கேன் அப்படின்னா இவ்வளோ விஷயங்களையும் யோசிச்சு தான் நான் எப்படி வீடு காலி பண்ணுறது, இப்போ நான் காலி பண்ணுனேன்னா இவ்வளோ பிரச்சனைகளை நான் சமாளிக்கணும். அப்போ இந்த வீட்டை நீ காலி பண்ணவே மாட்டியாமா, என்ன இதே வீட்டில் இருக்க போறியா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது இல்லைங்க. பெரிய பையனுக்கு ஆனுவல் எக்ஸாம் முடியறதுக்கு ஒரு செவன் மந்த்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் அவனுக்கு எந்த இடத்துல காலேஜ் கிடைக்குதோ அந்த ஏரியாவில் தான் நான் வீடு பார்த்து போகணும். அங்கே தான் சின்ன பையனுக்கு ஒரு ஸ்கூல் பார்த்து சேர்க்கணுங்க. இப்போ இந்த ஏழு மாதத்துக்காக மட்டும் நான் வீடு மாற்றுறேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப பெரிய லாஸ் ஆகும். ஏன்னா நான் மறுபடியும் செவன் மந்த்ஸ்க்கு அப்புறம் அந்த வீட்டையும் நான் சேஞ்ச் பண்ணி தான் ஆவேன். ஏன்னா காலேஜுன்றது எந்த காலேஜ் வந்து எனக்கு கொஞ்சம் ஃபீஸ் கம்மியாவோ இல்லை கவர்மெண்ட் காலேஜோ இல்லை ஏரியாவே டோட்டலாக மாற்ற வேண்டிய கட்டாயம்தான் வரும்னு எனக்கு தோணுது. அப்போ நம்ம இந்த வீட்டை மாற்றுறப்போ ஒரு கட்டாயத்தின் பேரில் நம்ம மாற்றுவோம், அவசியத்தின் பேரில் மாற்றுவோம். அப்போ வேறு வழி இல்லை, நமக்கு வந்து மாற்றினா இந்த செலவுகள்லாம் ஆகும், அதை நம்ம ஏற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். நான் வேலை பார்க்குறேன்ல, அந்த இடமும் வீட்டுக்கு நியர்பை தான் இருக்கும். அப்போ நான் வேலைக்கு போயிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடலாம். ஆனால் இதுவே நான் வேறு ஏரியாவுக்கு போயிட்டேன், வீடு வீடு அங்கே தான் கிடைக்குது அப்படின்னா அங்கேருந்து நான் வேலைக்கு போகிறதும் எனக்கு சிரமமாகும். அன்னைக்கு பையனுக்கு பிரச்சனை அப்படின்னு நான் போட்டிருந்த வீடியோவில் நிறைய பேர் வீடு மாற்றிருங்க அப்படின்னு சொன்னீங்க. அதை பார்த்துட்டு ஐயோ நம்ம எப்படி வீடு மாற்றுறது, இதெல்லாம் எப்படி அவங்க கிட்ட சொல்கிறது, நம்ம சொன்னோன்னா நம்ம பேச்சை அவ கேட்கலையே, அதனால தான் இன்னைக்கு கஷ்டப்படுறான்னு நினச்சிருவாங்களோ அப்படிலாம் நான் ரொம்ப பயந்தேன். ஆனால் நேற்று வீடியோ போட்டதில் நிறைய பேர் என்னோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு, இப்போ நீ வீடு மாற்றினேன்னா உனக்கு நிறைய செலவாகும், நீ எப்படி அதெல்லாம் சமாளிப்ப அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்த உடனே தான் எனக்கு கொஞ்சம் பயம் இல்லாமல் இருந்தது. அதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோவை நான் வந்து உங்ககிட்ட பேசி போடுறேன். இப்போ எனக்கு பசங்களுக்கான மெடிக்கல் செலவு தான் நான் பார்த்துட்ருக்கேன். இதுவே எனக்கு சில நேரங்களில் சமாளிக்க முடியாத அளவுக்கு போயிட்டுருக்கும். அதனால் இந்த நேரத்தில் நான் செலவு பண்ணி ஒரு விஷயத்த, இந்த வீடு மாற்றுற விஷயத்த என்னால் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கேன். ஆனால் நீங்கள் சொன்ன நல்ல விஷயம் எனக்கு புரியுது. வீட்டை மாற்றினா கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் வரும்னு நீங்கள் நினைக்கிறது நிஜமாவே ரொம்ப நல்ல விஷயந்தான். எனக்கே அதுதான் தோணுச்சு. ஏன்னா இந்த வீட்டுக்கு நான் வந்ததுலேருந்து எப்போவுமே மெடிக்கல் செலவு தாங்க. ஒரு நாள் கூட நான் வந்து எங்கேயுமே பசங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு நல்ல விஷயத்துக்கு எதுக்குமே செலவு பண்ணது. எனி டைம் மெடிக்கல் செலவு தாங்க எப்போவுமே. இதுக்காக மட்டுமே நான் சம்பாதிக்கிற காசையோ, யாராவது ஹெல்ப் பண்ணுறாங்க அவங்க கொடுக்குற காசையோ இதுக்காகவே செலவு பண்ண வேண்டியது இருக்கும். இது இல்லாமல் அடுத்த மாதம் வந்து பசங்களுக்கு டேர்ம் ஃபீஸ் வந்து கட்டுற மாதிரியான சூழ்நிலை இருக்குங்க. நான் சேர்த்து வைப்பேன், அதுக்கப்புறம் மெடிக்கல் செலவுக்கு பசங்களுக்கு எடுப்பேன். இது மாதிரி தான் இப்போதைக்கு போயிட்டுருக்கு. இப்போ நான் கட் பண்ணிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த அடி தண்டு இருக்குது பாருங்கள், இது ரொம்பவே நல்லா இருக்குங்க, இனிப்பாக இருக்கும். இது சாப்பிட்ருக்கிறவங்க உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல, இது எதுக்கு நல்லது, எவ்வளோ இதை சாப்பிடலாம் அப்படின்றது கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆனால் எனக்கு ஒரு பயம் இருக்குது, இதை பசங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கலாமா, இப்போதைக்கு கொடுக்கறது நல்லதா, அந்த மாதிரியான டென்ஷனும் இருக்குது. ஆனால் இது வந்து கிடைச்சதுல எனக்கு ஒரு சந்தோஷம், நல்ல பொருள் தான், கொஞ்சமாக கொடுத்தா ஒன்றும் பண்ணாது அப்படின்றதுனால வேணால் கொஞ்சமாக கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிட்ருக்கேன். இதை நான் கொஞ்சம் சாப்பிடுவேன், ஏன்னா இது கொஞ்சம் சாப்பிட்டா வெயிட் போடும் அப்படின்னு தான் சொன்னாங்க. சரி, நமக்கு வேற ஏற்கனவே உடம்புல வந்து ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாயிட்டே இருக்கேன், நம்ம வேணால் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம், பசங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக கொடுப்போம் அப்படின்ற முடிவில் தான் இருக்கேன். அவ்வளோதாங்க, இதில் இருக்கிற எல்லாத்தையுமே நான் க்ளீனாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இதுதான் அந்த தண்டு. நான் இப்போ வீடு மாற்ற முடியாத சூழ்நிலையை நான் உங்ககிட்ட எக்ஸ்கியூஸாக தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா எல்லாருமே நீங்கள் என் நல்லதுக்காக தான் சொன்னீங்க. ஆனால் இப்போ செய்ய முடியாத சூழ்நிலைங்க. என்னோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் கமெண்ட் பண்ணுறீங்க, என் மனசு நோகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நான் இப்போ தனியாக இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணலை, என்னை சுற்றி நிறைய பேர் இருக்கிற மாதிரி தான் நான் நினச்சிட்ருக்கேன். அது நீங்கள் தான். எங்கள் நல்லதுக்காக யோசித்து வீடு காலி பண்ணு அப்படின்னு சொன்னவங்களுக்காக நான் ஒரு பதில் சொல்லிக்கிறேன். ஏழு மாதத்தில் நான் கண்டிப்பாக வீடு காலி பண்ணிடுவேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.